வணக்கம். ஃபர்ஸ்ட்லி thank you. அந்த இன்ட்ரோ வந்து ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தது. Made me feel really warm. ஆக்சுவலாக லோகாக்கு இந்த மாதிரி ஒரு ரிசப்ஷன் இங்கே கிடைக்கும்னு நம்ம நினச்சி கூட பார்க்கல. பட் நஸ்லின் சொன்ன மாதிரியே என்னென்னமோ நடக்குது and we're just very very overwhelmed. Thank you. Sorry லேட்டாக வந்ததுக்கு, but thank you for your patience. To all the press people here, நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணதுனால தான் இந்த சினிமா இந்த அளவுக்கு Reach ஆயிருக்கு. So thank you and please continue to do that. I hope you all watch the film and I hope you all like it, and I hope you all continue to make this even bigger and bigger than what we ever imagined it to be. நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும்னு இருக்குது, ஆனால் அந்த லிஸ்ட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. ஆல்ரெடி லேட்டாக வந்திருக்கோம். ஸோ உங்கள் டைம் நான் இன்னும் I won't take more of it. So just thank you, thanks.
Thank you you. And அடுத்தபடியாக நம்மளோட ப்ரொடியூசர் சார் dulquersalmaan அவர்கள். I think ஒரு ரெஸ்பான்சிபிளான ப்ரொடியூசராக அவர் வந்து கதைகளை அழகாக தேர்ந்தெடுத்து பண்ணிட்டு இருக்காரு. And we already love him for the films and the actor and the versatility he already carries. And as a producer we love you more. Thank you so much for giving us Lokah. ஒரு சில வார்த்தைகள் ஃப்ரம் you.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த வாட்டி நான் இந்த படத்தில் நடிக்கல. நான் ப்ரொடியூசராக ஏதோ ஒரு கிளாஸ் டீச்சர் மாதிரி இந்த பசங்களை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் உங்களெல்லாம் சந்திக்க. மிகப்பெரிய ரிசப்ஷன் எங்களுக்கு இங்கே தமிழில் கிடைச்சிருக்கு. எப்போவுமே எனக்கு இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. நம்ம தமிழ் லாங்குவேஜில் நான் எந்த படம், நான் ஸ்ட்ரெயிட் படம் பண்ணாலும், நான் டப்பிங் படம், நான் தெலுங்குலேருந்து தமிழில் டப் பண்ணாலும், சேம் மலையாளத்துலேருந்து தமிழில் டப் பண்ணாலும், இங்கே வந்து நம்ம ப்ரெஸ் அண்ட் மீடியா ஒரு ஷோ போட்டு நாங்கள் காட்டிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதுவே போதும், நீங்கள் தான் வேர்ட் ஸ்ப்ரெட் பண்ணுவீங்க. எனக்கு அந்த ஒரு பிளைண்ட் ஃபேத் இருக்குது. நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன், நீங்கள் அங்கே போய் என்ன பண்ணாலும் அதை விட I think most effective நீங்கள் ப்ரெஸ் அண்ட் மீடியாக்கிட்ட நீங்கள் படம் கொஞ்சம் காமிச்சிட்டு பாருங்கள், அவங்களே they'll spread the word. So அந்த சப்போர்ட்டுக்காக எப்போவுமே எல்லா படத்திற்கும் நீங்கள் கொடுத்துருக்கீங்க, அதுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த படம் இது கொஞ்சம் கிளீஷாக தான் இருக்கும், ஆனால் நாங்கள் யாரும் இப்படி எதிர்பார்க்கல. இது ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு இண்டிபெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் படம் மாதிரி தான் நாங்கள் ஆரம்பித்தோம். ஆனால் இது இவ்வளோ Reach ஆகும்னு எங்கள் யாரும் எதிர்பார்க்கல. இது ஆக்சுவலி எங்கள் ஊர் நம்ம கேரளா ஃபோக்லோர் இதெல்லாம் பேஸ் பண்ணி நம்ம அந்த ஆடியன்ஸ்க்காக தான் மனசில் வச்சோம். ஆனால் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிருக்கு, எல்லாருக்கும் அது கனெக்ட் ஆகுது. அதுவே ஒரு பிளெஸ்ஸிங் இந்த படத்துக்கு. I think ரொம்ப நல்ல எனர்ஜிஸ் இருந்தது. இதில் ஒர்க் பண்ணுற எல்லாரும் ரொம்ப பாசிட்டிவான, ரொம்ப நேர்மையான, ரொம்ப good human beings, great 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 people. As a producer எனக்கு அது ரொம்ப ஈஸியாக இருந்தது. Actually there was no clashes, no ஒரு வித டாக்ஸிக் எனர்ஜி ஒன்றுமே இல்லாமல் எல்லாருமே அவங்கவுங்க படமாக பார்த்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டும் அவ்வளோ ஆசையாக ஹாப்பியாக ஒர்க் பண்ண படம் இது. ஸோ இந்த வெற்றி இதை டிசர்வ் பண்ணுறது இதில் ஒர்க் பண்ண எல்லாரும் தான். Of course I'm very lucky to be the producer. இன்னும் I hope we get to do more cinema like this. We'll do more parts of Lokah. எப்போவும் கொடுத்த மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். And very sorry for this delay. இது என்னன்னு தெரியல. நாங்கள் இந்த ஒரு சிட்டி ஜம்பிங் பண்ணும்போது எப்போவுமே சம் அன்ஃபோர்சீன் டிலே இருக்குது. வெரி வெரி சாரி, நீங்கள் ரொம்ப வெயிட் பண்ணீங்க. And I'm sure you ready to get into like Q&A session. So I stop here. Thank you, thank you press and media. Also AGS, Aishwarya and Archana, thank you for the support. I hope we have a long, long innings together. We will be coming together for Kaantha as well, I'm hoping. And Anup, thank you. Just the beginning. Again, I'm hoping we'll have a long innings together. Thank you. Thank you very much.
Hello, everyone. It's a pleasure to be back in Chennai. Chennai is a city that is very special to me because I spent part of my growing up years here. I'm so thrilled that you all have embraced the film with so much love. Like, honestly, we didn't expect to get this response. We just wanted to make a film that we would love to watch, and to realize that you all also enjoy that film was, I mean, to this extent was a huge surprise to us, a pleasant one. <laughs> Working with Dominic has been one of the most creatively fulfilling experiences of my life. We started, as you mentioned, as director and actor in Tharangam, and we, after the release of Tharangam, there was a period where we weren't sure about what to do next, and we just started discussing ideas, and we realized that we were good at bouncing ideas of each other, and we explored writing together. And that's when we realized that there was a give and take between us that was fruitful. His experiences having grown up in Kerala and my experiences having grown up all over India and abroad give us very different perspectives on people and cultures. And I really feel like it helps us learn from each other. And his strengths are very different from mine, so I really enjoy working with him. Yeah, post that, we did a music video in which I wrote the script for, Dominic directed, and Nimish shot the music video. And that's when Nimish and a production designer, Banglan, came on board, and we realized that our working equation and our creative partnership was really exciting. And it was post-Oblivion that the idea for this film was pitched first by Dominic. So it was his original idea to bring in a character that we've heard of, a superhero character, and place them in an urban setting, just to explore the idea of what it would be like if there were supernatural beings living with us.
And it was such an exciting idea, and I'm so glad that he saw the potential for including a woman's perspective in this film. And our partnership grew from there, and Nimish and Banglan and a lot of people who we had worked with were also equally excited about the idea. Nimish was so excited that he became actively involved in scaling up the film, and eventually he is the one who led us to Dulquer and to Wayfarer Productions. The magic that has happened with this film is that every person who's come on board to collaborate with us has treated this as their own film. And whether it's the cast or the crew, we've all had a wonderful time working together. And all credit to the captain of the ship, Dominic, for creating such a fair and equitable work environment. We all had a blast shooting the film, and even through post-production through to the release, we've all had a wonderful time as a team. And I think the love that all of us poured into the film, that is what we are getting back manyfold from the audience, and we are so, so grateful. And I hope now, we can kind of get back to the drawing board and work on improving our craft and writing an even better script for part 2, which I hope will excite our talented collaborators as much as part 1 did. So thank you for loving the film as much as you have. It's filled our hearts with so much joy. And yeah, I look forward to interacting with you guys if you have any questions. Thank you.
Good afternoon to everyone. Welcome and big congratulations to Team Lokah. I think it was definitely my favorite theatrical experience this year. I remember me and my sister saw the teaser, and I think the same day we reached out and we said we really want to be a part of this film in some small way. And I think the same day we ended up getting on board to distribute it. So thank you, Dulquer sir, for the trust and for giving us a chance to be a small part of this massive movie. Congratulations to Mr. Dominic. I think your vision is just amazing, and I think so many of us are so excited for part 2 already. And Kalyani, I think I've told you this privately many, many times, but you were just fabulous. The rest of the cast and crew, all of you were so good. And yeah, we're super excited that we were able to give this such a wide release here. And I think as a distribution network, our vision is to bring more such films to audiences here, and we really want to bring content-oriented films for audiences everywhere. So hopefully we can continue to do that. And thank you to the press and media for your support. I think your support is very important for films like this and for it to do well. So thank you so much.
Thank you so much.
Hello, good evening. Thank you, Press and Media, for coming here. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியாது. ரொம்ப ஹாப்பி தான் இப்போது. லைஃப்பில் ஆச்சரியமாக இருக்குது. என்னென்னமோ நடக்குது லைஃப்பில். எங்கேயோ போயிட்டு இருக்கு. காலையில் Suriya sir and Jyothika ma'am video call பண்ணி படம் சூப்பராக இருந்துச்சு. அப்படி I don't know, <laughs> but I'm truly grateful and I'm humble for what I'm getting in my life now. So thank you, thank you everyone for supporting us, and do watch our film. Thank you. Yeah.
Nasriya.
Madam, ரொம்ப நல்லா இருந்தது, அருமையாக பண்ணியிருந்தீங்க.
ரொம்ப thanks sir.
எங்களுக்கு ஒரே ஒரு டவுட்டு, இந்த சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ரத்தம் குடிக்கிற வேம்பேரா நடிக்கிறீங்க, ஆக்ஷனில் பின்னு பின்னு பின்னுனீங்க. உங்களுக்கு ஃப்யூச்சரில் ஒரு உட்பி ஒரு பாய் ஃப்ரெண்டுலாம் இந்த படத்தை பார்த்தா எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அதை பற்றி நினச்சி பார்த்தீங்களா?
சார், இல்லை, அதை பற்றி நினச்சே பார்க்கல. அப்பாவோட ஃபர்ஸ்ட் ரியாக்ஷனே வந்து, நீ ஆக்ஷன் பண்ண போறியா, சரி கால் கையெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்குமா, அது மட்டும் தான் சொல்லியிருக்காரு. ஸோ அதை தாண்டி நான் எதுவுமே பார்க்கல. But hopefully it won't be a problem. Yeah, thanks. But
Sir Dulquer sir, Onam வாழ்த்துக்கள், ஓணம் வாழ்த்துக்கள்.
எப்படிங்க sir? Thank you, thank you.
Okay sir, இப்போ ப்ரொடியூசராக வந்து இப்போ 100 கோடி தாண்டி இருக்கு. இன்னும் இந்த படம் வந்து எத்தனை பாகங்கள் நீங்கள் எடுக்க போகிறீங்க? இன்னும் எத்தனை கோடி நீங்கள் வந்து எதிர்பார்க்குறீங்க? இந்த யூனிட்டுக்கு வந்துட்டு நீங்கள் என்ன கிஃப்ட் தர போகிறீங்க? அடுத்து இதை தமிழில் டப் பண்ண டப்பிங் டைரக்டர் ஆர்பி பாலா, அவரை பற்றியும் சொல்லுங்கள்.
பாலா சார் வந்து எங்களுக்கு ஆக்சுவலி இப்போ வரிசையாக I think we been collaborating. அப்போ அந்த ஒரு நம்பிக்கை இருக்குது. அவர் இருந்தால் அவர் பார்த்துப்பார். அவர் அது ஒரு ஆக்சுவல் ஸ்ட்ரேட் தமிழ் படத்தோட அதே ஃப்ளேவரில் அவர் டிரான்ஸ்லேட் பண்ணுவார்னு அந்த நம்பிக்கை இருக்குது. So thank you Bala sir. Actually forgot to mention you நாங்கள் ஸ்டேஜில். Thank you sir, நீங்கள் தான் ரிமைண்ட் பண்ணீங்க. பட் கண்டிப்பாக we will always, I think, collaborate. நாங்கள் கால் பண்ணுறது டெஃபினெட்லி பாலா சார் பற்றி நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவர் கண்டிப்பாக ரொம்ப பேஷனட்டாக பண்ணுவார். I think that is important. இந்த படத்தில் எல்லாருமே எல்லாமே பேஷனட்டாக தான் பண்ணியிருக்காங்க. இது இப்போ நம்ம I think முதல்ல பிளான் பண்ணியிருக்கிறது is 5 parts. அது இனியும் க்ரோ ஆகாமல் தெரியாது. Because இதில் அவ்வளோ ஸ்கோப் இருக்குது. அவ்வளோ இந்த ரிசப்ஷன் பார்த்ததுக்கப்புறம் I think இப்போது நிறைய டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஆனால் I think இது ஒவ்வொரு படமாக இது பெருசாக பெருசாக ஆக போகுது. ஸோ I think நிறைய இன்வெஸ்ட் பண்ணிட்டே இருக்கணும். ஆனால் இந்த ப்ராஃபிட்ஸ் வரும்போதெல்லாம் definitely we will share it with our team. ஏன்னா அவங்க தான் டிசர்வ் பண்ணுறாங்க.
பட் இவ்வளோ, ஐ மீன், I don't, இந்த சந்தோஷம் இது எப்படி சொல்லி தெரியாது, சொல்ல எனக்கு தெரியாது. ஏன்னா இவ்வளோ அக்செப்டன்ஸ் வரும் எங்களுக்கு தெரியல, யாரும் எதிர்பார்க்கல. இப்போ நம்ம சோஷியல் மீடியா எடுத்து பார்த்தாலும் எல்லாரும் எல்லா இடத்துலையும் இந்த படத்தை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. நான் இவ்வளோ படத்தில் நடிச்சிருக்கேன், ஆனால் இந்த மாதிரி ஒரு கிரேஸ், ஒரு லவ் நான் பார்த்ததில்லை. இந்த so I think the film is really connected. அப்போ இப்போ நம்ம ரெஸ்பான்சிபிலிட்டி இன்னும் பெருசாக இருக்குது. இனி வரப்போகிற பார்ட்ஸ் நம்ம அந்த எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ணணும். இந்த ஃபர்ஸ்ட் படத்தில் ஆக்சுவலி there zero expectation. நம்ம டீசர் ட்ரெயிலர் போடும்போது கூட யாருக்கும் ஒன்றும் அவ்வளோ புரியல. அந்த ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் டேக்கு அப்புறம் தான் I think it took off. அந்த ஃபர்ஸ்ட் டே கூட ஈவன் தமிழ் ஆடியன்ஸ் மெம்பர்ஸ் கூட எல்லா இடத்துலையும் மலையாளம் வெர்ஷனே பார்த்துட்டு அவங்க ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க ஆன்லைனில். அதுவே it was helping the film எல்லா இடத்துலையும். ஸோ அந்த I think இப்போ நம்மளாம் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கே, அந்த ஒரு ப்ரெஷர் ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம்.
Sir Dulquer sir, இங்கே சார்.
sir இதெல்லாம் ஸ்பாய்லர் சார். நான் இன்னும் பார்க்காம ஆளுங்க இருக்காங்க ஆடியன்ஸ்லாம், அவங்க பார்க்கட்டும், பார்த்ததுக்கப்புறம்.
துல்கர் சார்.
கரெக்ட். அடுத்த பாட்டில் அவர் தான் ஃப்ரண்ட் அண்ட் சென்டராக இருப்பார். நான் அங்கே எல்லாம் பின்னாடி வந்து உட்காருவோம்.
சார் இல்லை சார், நார்மலாக ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா படத்துக்கு முன்னாடியே வந்து ப்ரொமோஷன்ஸ் எல்லாமே வந்து பண்ண வருவாங்க.
கரெக்ட்.
நீங்கள் படம் ஹிட் ஆனனால தான் இன்றைக்கி இந்த விழா அங்கே வந்து நடக்குதா சார்?
இது என்னன்னா இப்போ இந்த மாதிரி படம் எப்படி ப்ரொமோட் பண்ணது எங்களுக்கு அவ்வளோ ஷோராக தெரியல ஆக்சுவலி. நாங்கள் ஆல்சோ இதோட நம்ம இந்த ஓணம் ரிலீஸ் டேட் டார்கெட் பண்ணி தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அதுவே ரொம்ப டைட்டாக இருந்தது. So first we thought at least மலையாளத்தில் நம்ம ரிலீஸ் பண்ணி அண்ட் அது ஆர்கானிக்காக இருந்தால் பெட்டர்னு நினச்சோம். இனிஷியலி பிகினிங்லேயே நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம், தமிழ் தெலுங்கு டப்பெல்லாம். ஆனால் அங்கே ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஆர்கானிக்லி வேர்டு ஆஃப் நல்லா இருந்தால் then we'll go and அப்படி தான் இருந்தது.
பட் நீங்கள் ஃபீல் பண்ணீங்களா முன்னாடியே இது வந்து பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா Reach ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி?
இல்லை சார், நாங்கள் I'm very happy with, ஏன்னா இது ஆர்கானிக். நாங்கள் வந்து இது வந்து இந்த படம் இங்கே வந்து நம்ம உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தேவையில்லை. நீங்கள் ஆல்ரெடி பார்த்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் பிடிச்சது. Now we just have to கொஞ்சம் இன்னும் spread the word.
Hello Kalyani,
sir, இன்னொரு கேள்வி சார். மம்முட்டி சாரோட உடல்நிலை தேறி அவர் வந்து மறுபடியும் ஷூட்டிங்க்கு போறாரு அப்படின்ட்டு கேள்விப்பட்டோம்.
நம்ம படத்தை பற்றி பேசுவோம்.
வேணாம்.
ஹலோ.
அவர் he's fine, he's fine, but we'll stick to the film.
Okay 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 okay.
Kalyani, இதுக்கு முன்னாடி இங்கே இதுக்கு முன்னாடி சவுத் இந்தியாவில் ஹீரோயின் ஓரியன்ட் மூவிஸ் வரும்போது எதுவுமே 100 க்ரோஸ் வந்து அச்சீவ் பண்ணதில்லை. ஸோ சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா you are the first one அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பாராட்டிகிட்டு இருக்காங்க. அதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? First South Indian heroine 100 crore கிளப்பில் ஜாயின் ஆயிருக்கீங்க.
சார், ஆப்வியஸ்லி ஓவர்வெல்ம்டாக தான் இருக்கேன். But full credit goes to the team. இது என்னோட ஒரு Like, it's not a solo film in any way in my head. I think we're all just very happy that we are getting such big numbers. We're breaking paths. We're making history in some way or the other. So, yeah, that's all I can say.
Okay.
Director sir, congratulation sir இந்த ஒரு ஹியூஜ் சக்ஸஸுக்காக.
Thank you.
என்னோட கேள்வி என்னன்னா, உங்களோட பர்சனல் ஃபேவரட்டான ஒரு சூப்பர் ஹீரோ அப்படிங்கிறது யாராவது இருக்காங்களா? இல்லை சந்திரா கேரக்டர் எழுதுறதுக்கு அந்த சூப்பர் ஹீரோட ரெஃபரன்ஸ் எதுவும் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்களா?
இல்லை, now my favourite superhero is Chandra.
Sir, இந்த கதையை வந்து நீங்கள் துல்கர் சார்கிட்ட சொன்னப்ப என்ன சொன்னார் ஃபர்ஸ்ட்டு?
Dulquer sir,
இந்த படத்துக்கு என்ன first சொன்னார்?
Dulquer sir, Dulquer sir, sir, Dulquer sir.
ஒருங்க கேட்டுக்கிட்டு இருக்கேன்ல, அப்புறம் கேட்டுக்கிட்டு.
மைக் அங்கே வர மாட்டேங்குது, அங்கேயே வச்சுருந்தா நாங்கள் எப்படி கேட்குறது?
மைக் சார், நீங்கள் சொல்லுங்கள் சார். ஃபஸ்ட்டு துல்கர் சார்கிட்ட அந்த கொஸ்டின் கேட்டப்ப என்ன சொன்னார்?
No, he liked the idea. He was on board. He wanted to expand the world. He wanted to make the film better. He wanted to make the film bigger. He was excited. Yeah.
Dulquer sir, அதே கொஸ்டின் தான். எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட இங்கே எப்பவுமே வந்து டேரக்டர் வந்து உங்ககிட்ட வந்து கதை சொல்லுவாங்க, நீங்கள் ஹீரோன்ட்டு.
சொல்லுங்கள் சார்.
இப்போ புதுசாக வந்து டேரக்டர்னு சொல்லும் போது வேறு ஹீரோ சார், ஆனால் வந்து லேடி ஹீரோயின் சூப்பர் ஹீரோ அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு என்ன தோணுச்சு? நம்மளுக்குலாம் இது வரலையடா இந்த ஸ்டோரின்னு சொல்லிட்டு ஏதோ யோசனை வந்ததா உங்களுக்கு?
இல்லை, நான் ஆக்சுவலி இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி நான் ஆரம்பிக்கும் போது எனக்கு உள்ளே இருக்கிற ஆசைன்னா, எனக்கு ஆக்சுவலி சினிமான்னு அவ்வளோ ஒரு கிரேஸ், ஒரு க்ரீட். ஆனால் என்னால் இவ்வளோ படங்கள் தான் நடிக்க முடியும். நான் ஒரு வருஷத்தில் ஒரு எவ்வளோ புஷ் பண்ணாலும் ஒரு 3-4 படம் தான் நடிக்க முடியும். ஆனாலும் எனக்கு இன்னும் நிறையா கதைகள் சொல்லணும்னு ஆசை. ஸோ எப்போவுமே எங்கள் பேனரில், எங்கள் கம்பெனியில் நான் இல்லாத படங்கள் கூட ப்ரொடியூஸ் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. அப்படி நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் இவ்வளோ பெரிய வெற்றியாக வரல. பட் ஸோ எனக்கு இந்த ஒரு ஐடியா கேட்கும்போது I love the fact, I think எனக்கு ரொம்ப மோஸ்ட் எக்ஸைட்டிங்காக இருந்தது that it's a lady super hero. ஏன்னா அது யாரும் இது வரைக்கும் பண்ணல. ஸோ அதுவே எனக்கு ஒரு யூஎஸ்பியாக இருந்தது. இந்த படம் நம்ம மார்க்கெட்டிங்காக இல்லை, ஆனாலும் ஒரு அதில் ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. நான் இப்போ இவ்வளோ லாங்குவேஜஸில் நான் எப்போவுமே கதை கேட்குறேன், கேட்டுகிட்டே இருக்கேன். அப்போ அங்கே எங்கெல்லாம் நம்ம ஒரு ஒரிஜினல் ஐடியா, ஒரு கொஞ்சம் யூனிக்கான சப்ஜெக்ட் கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ இது கேட்டப்போ நான் இம்மீடியட்டாக எக்ஸைட்டட் ஆனேன். அது மட்டும் இல்லாமல் இதில் இவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது. ஏன்னா நம்மளோட ஃபோக்லோரில் இது இவ்வளோ கேரக்டர்ஸ் இருக்குது. இதெல்லாம் எங்கள் ஊரில் ஆல்மோஸ்ட் லைக் முத்தஷி கதைகள், கிராண்ட் மதர்ஸ் நம்மக்கிட்ட சொல்கிற மாதிரி கதைகள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ அவங்கள வச்சுட்டு இப்படி ஒரு சூப்பர் ஹீரோஸ் ஆக்குனா இது ரொம்ப எனக்கு ஆல்மோஸ்ட் இது ஏன் யாரும் இது வரைக்கும் யோசிக்கல, ரொம்ப ஆப்வியஸாக இருக்குது அப்படி கூட தோணுச்சு. ஸோ எனக்கு அந்த ஒரு நம்பிக்கை இருந்தது. தென் இதில் நம்ம குரூப்பில் இருந்த, இந்த டீமில் இருந்த நிறைய பேர், நான் இப்போ நிமிஷ் பங்களால ஜேக்ஸ் நிறைய படங்கள் நாங்கள் கொலாபரேட் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு அந்த நம்பிக்கை கூட இருந்தது, அவங்க நல்லா கரெக்டாக பண்ணுவாங்க. அண்ட் டாமினிக் அண்ட் நிமிஷ் ஒரு அவங்களோட வெரி ஸ்ட்ராங் பாண்ட் எனக்கு தெரிஞ்சுது.
ஸோ எப்போவுமே ஒரு டைரக்டர் டிஓபி பாண்ட் கரெக்டாக இருந்தால் எனக்கு எப்போவுமே அது ஒரு கான்ஃபிடென்ஸ் எல்லா படத்துலையும். அதான் ஒரு மேரேஜ், அதான் ஒரு அப்பா அம்மா மாதிரி ஒரு படத்தில். ஸோ அவங்க பக்காவாக இருந்தாங்க, ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. Then we had to find Chandra, and Kalyani just felt like most obvious choice. அதில் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணுறத விட I think எங்கேயோ தாண்டிட்டாங்க கல்யாணிஸ் பர்ஃபார்மன்ஸ் அண்ட் எஃபர்ட். இந்த கதை கேட்டு கேட்டு I think okay சொல்லி நெக்ஸ்ட் டே அவங்களே ட்ரைனிங் ஆரம்பிச்சாங்க. நாங்கள் புஷ் பண்ண ஒன்று ஒரு 7 மந்த்ஸ் லேட்டர் தான் ஷூட் ஆரம்பிக்க போனது. அந்த டைமில் I think ஏதோ ஒரு much later, I think maybe a boxing coach something we found. இல்லைன்னா அவங்களே இன்ட்ரெஸ்ட் எடுத்து அவங்களே ட்ரெயின் பண்ண ஒரு ஆர்டிஸ்ட், அவ்வளோ டெடிக்கேட்டடாக actual real life lady super hero is Kalyani. எங்கெங்கேயோ போனேன், sorry.
Happy Onam to everyone. To the Dulquer, actually இந்த கதையாக ஒன் லைனாக கேட்கும் போது வேம்பயர் டைரிஸ் ஞாபகம் வந்திருக்கும், ட்வலைட் ஞாபகம் வந்திருக்கும்.
Thank you ma'am.
ஸோ அதை தாண்டி இது ஒரு கமர்ஷியலாக ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு எந்த யூனிக் பாயிண்ட்ல இந்த ஸ்டோரியை நீங்கள் சூஸ் பண்ணீங்க அஸ் அ ப்ரொடியூசராக? அண்ட் எந்த பாயிண்ட்ல இதை ஸ்டோரியாக க்ரியேட் பண்ணீங்க மிஸ்டர் டைரக்டர் டொமினிக்?
ஆக்சுவலி நான் ஈவன் நான் நடிக்கிற படத்தில் கூட எனக்கு இது கமர்ஷியலாக ஒர்க் ஆகுமா, அது செக் பண்ணுறது எனக்கு தெரியாது. Is it அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையா, அது ஒரு ஒரிஜினலான ஒரு கதையா, ஒரு it's not ஒரு எனக்கு ப்ராஜெக்ட்ஸ் பிடிக்காது. நம்ம இவரை கொண்டு வந்து அவங்கள கொண்டு வந்து இப்படி போட்டு நம்ம ஒரு ப்ராஜெக்ட் பண்ணால் அதில் எங்கேயோ ஒரு சோல் இல்லாத மாதிரி எனக்கு ஃபீல் ஆகும். ஸோ நான் அந்த மாதிரி கதை கேட்டால் எனக்கு இம்மீடியட்டாக I won't connect. So எனக்கு I love stories. அது I still love reading novels. எனக்கு எப்பவுமே கதைகள் தான் பிடிக்கும். ஸோ எனக்கு இதில் ஆனால் அந்த மாதிரி நல்ல ஒரு கதை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அது கமர்ஷியலாக நல்லா மியூசிக், நல்லா காஸ்டிங், இப்படியெல்லாம் கமர்ஷியலாக எனக்கு தெரியும், அவ்வளோதான். I understand about commercialising cinema, that is my only understanding. But இல்லைன்னா it's just my love for stories and I think just and people. We also have to, not everybody can அவங்க சொல்கிற மாதிரி சொல்கிற, அவங்க நரேட் பண்ணுற விதத்தில் அது படமாக க்ரியேட் பண்ணுற எல்லாருக்கும் முடியாது. I don't think that is directly proportionate. So that is அதில் now I start, I always look at people. நாங்கள் if can I அவங்களோட சிங்க் ஆகிடுமா நம்ம, ஏன்னா சினிமா is very collaborative. நம்ம எல்லாருமே கொலாபரேட் பண்ணால் தான் I think அழகான சில மூவிஸ் வரும். So that beauty is there in this team. எல்லாருமே ரொம்ப கொலாபரேட்டிவாக பண்ணுவாங்க.
Check, check. Thank you so much, press and media. Thank you, Team Lokah. ஒரு photography moment. Can we please have you all stand?